வணக்கம். அதிகாலையே அமெரிக்காவில் ஜிம்முக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் ட்ரெண்டாகும் புகைப்படம்.
இணையத்தில்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
அங்கு
அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னணி நிறுவனங்களின் சிஇஓக்களையும் சந்திக்கிறார்.
இதற்காக
இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் இரவு 10 மணி அளவில் சென்னை ஏர்போர்ட்டிலிருந்து எமிரேட்ஸ் விமானம் மூலம் புறப்பட்டார்.
அதன்படி
அதன்படி நேற்று காலை அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ சென்ற ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. தொழில்துறை அமைச்சர் RP ராஜா அவர்கள் ஏற்கனவே முதலமைச்சரின் பயணத்திட்டத்தை கவனிக்க அமெரிக்கா சென்ற நிலையில் அவர் விமான நிலையத்திற்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றார்.
மேலும்
மேலும் முன்னாள் திமுக மத்திய அமைச்சர் நெப்போலியன் உள்ளிட்ட பலரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து வரவேற்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவில் உள்ள ஜிம் ஒன்றில் ஒர்க் அவுட் செய்யும் போட்டோ ஒன்றை பகிர்ந்திருக்கிறார்.
அதாவது
அதாவது உடலை ஃபிட்டாக வைத்திருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடற்பயிற்சி செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார்.
தமிழகத்தில்
தமிழகத்தில் இருக்கும் போதும் தொடர்ச்சியாக ஜிம் செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்தார். மேலும் அவ்வப்போது சைக்கிளிங் செல்வதையும் நடைபயிற்சி மேற்கொள்வதையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாடிக்கையாக கொண்டிருந்தார். அந்த வகையில்தான் தற்போது அமெரிக்காவிற்கு சென்றிருந்தாலும் ஜிம் ஒன்றில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒர்க் அவுட் செய்துள்ளார்.
அந்த
இது தொடர்பான போட்டோவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்.
இது
இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக பரவி வருகிறது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்போது அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கும் நிலையில் உள்ளூர் நேரப்படி சுமார் 8:30 மணி அளவில் அவர் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்துள்ளார்.
அதன்படி
அதன்படி இந்திய நேரப்படி இது தொடர்பான புகைப்படம் நேற்று இரவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பகிர்ந்திருந்தார்.
அதன்படி
அதன்படி இரவோடு இரவாக இந்த புகைப்படம் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்போது அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கும் நிலையில் வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை அவர் அங்கேயே பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார்.
குறிப்பாக
குறிப்பாக சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார்.
பின்னர்
பின்னர் செப்டம்பர் 2ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து சிகாகோ செல்லும் ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார்.
குறிப்பாக
குறிப்பாக சிகாகோவில் ஃபார்ச்சூன் 500 பட்டியலில் உள்ள டாப் நிறுவனங்களின் தலைவர்களை நேரில் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருக்கிறார்.
சுமார்
சுமார் 17 நாட்கள் வரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவில் தங்கி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 12ஆம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகம் திரும்புகிறார்.
அமெரிக்காவிற்கு
அமெரிக்காவிற்கு போன பிறகும் தவறாமல் ஒர்க் அவுட் செய்து ஜிம்மில் மாஸ்க் காட்டிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.